சேலம் தொகுதிக்கு வரும் நாடாளுமன்ற தேர்தலில் திமுக சார்பில் யார் போட்டியிட வாய்ப்புள்ளது என்ற தகவல் கசிந்துள்ளது. அதோடு அந்த தொகுதியில் அதிமுக பாஜகவின் நிலவரம் என்ன என்பது குறித்து நமது செய்தியாளர் நௌஷாத்திடம் கேட்கலாம். நௌஷாத், வணக்கம். சேலம் தொகுதியில் திமுக சார்பில் யார் போட்டியிட வாய்ப்புள்ளது, நிலவரம் என்ன, விவரங்கள்?
வணக்கம் தீபிகா. குறிப்பாக நாடாளுமன்ற தேர்தல் வரக்கூடிய சூழ்நிலையில் ஒவ்வொரு கட்சியிலையும் குறிப்பாக கூட்டணி ஒரு புறம் உறுதியாக இருந்தாலும் கூட இந்த சீ இடம் யாருக்கு ஒதுக்க இருப்பதாக ஒரு தகவலாளர் கசிந்திருக்கிறது. அந்த நடுவில் குறிப்பாக திமுக அதிமுக பொறுத்த வரைக்குமே சேலம் தொகுதி மிக முக்கிய ஒன்றாக பார்க்கப்படுகிறது. ஏனென்றால் மேற்கு மண்டலத்தில் திமுக தன்னுடைய அதாவது தன்னுடைய வெற்றியை நிலைநிறுத்தியாக வேண்டும். ஆனால் சேலத்தை பொறுத்த வரைக்குமே அதிமுக பொது எடப்பாடி பழனிசாமி அவருடைய சொந்த மாவட்டமாக இருக்கிறது. அந்த பகுதியில் அதிமுகவுடைய நிலைப்பாடு என்ன, அதிமுக சார்பாக வெற்றி பெற்றார் என்ற சூழல் ஒன்று இருக்கிறது. இருந்த போதிலும் திமுக சார்பாக ஏற்கனவே முதல் இளைஞரணி மாநாட்டை அங்கதான் நடத்தியிருந்தாங்க. இந்த இளைஞர் மாநாட்டுக்கு பிறகு குறிப்பாக பல்வேறு இளைஞர்களுக்கு குறிப்பாக நாடாளுமன்றத்தில் வாய்ப்பு அளிக்க இருப்பதாக ஒரு தகவல் வெளியானது. அந்த அடிப்படையில் சேலத்தை பொறுத்த வரைக்கும் அதாவது தரணிதரன் என்ற ஒருவருக்கு வாய்ப்பு தர இருப்பதாக தகவல் வெளியாக இருக்கிறது. ஏன்னா இவரை பொறுத்தவரைக்கும் சொல்ல வேண்டும் என்றால் இவருடைய தாத்தா முன்னாள் ஆத்தூர் சட்டமன்ற உறுப்பினராக பணியாற்றியிருக்கிறார். மேலும் இவர் குறிப்பாக ஆக்ஸ்போர்டு யூனிவர்சிட்டியில் அரசியல் மற்றும் பொருளாதாரம் சார்ந்த படிப்புகளை படித்திருக்கிறார். அது மட்டும் இல்லாமல் இவருடைய அந்த அளவுக்கு நாலேஜபிளா இருக்கக்கூடிய நபராகவும் இந்த கட்சியில் பேசப்படுகிறது. மேலும் பல்வேறு குறிப்பாக விவாதங்களில் பங்கேற்று அதிமுக சார்பாக அவர் பல்வேறு கருத்துக்களை பதிவு செய்திருக்கிறார். மேலும் டெல்லியில் இருக்கக்கூடிய பல்வேறு நாடாளுமன்ற பல்வேறு வகையில் ஒரு தொடர்பு இருப்பதாக கூட பல்வேறு நல்ல ஒரு வரவேற்பு இருப்பதாக கூட தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. அந்த அடிப்படையில் இவருக்கு பச்சை கொடி காட்டப்படுமா ஒரு கேள்வியான இருக்கு. இந்த போதிலும் கூட சேலம் அல்லது கள்ளக்குறிச்சி இவருக்கு கொடுக்க வாய்ப்பு இருப்பதாக தகவலியா இருக்கிறது. இதொரு புறம் இருந்தாலும் கூட மற்ற புறம் குறிப்பாக வீரபாண்டி ஆறுமுகனாருடைய தொகுதியாக இருக்கிறது. அந்த பகுதியில் அவருடைய குடும்பத்தை சேர்ந்த வீரபாண்டி பிரபு அவருடைய அல்லது செல்லப்ப வீரபாண்டி மலை மலர்விழி அவங்களுக்கு கொடுத்திருப்பதாக தகவலியாக இருக்கிறது. இருந்த போதிலும் அந்த தொகுதியை பொறுத்த வரைக்குமே அமைச்சர் நேரு பொறுப்பாளராக இருக்கிறார். அவர் செல்வ கணபதிக்கு தற்சமயம் பரிந்துரைக்கு இருப்பதாக தகவல் இருக்கிறது. இந்த மாதிரி சேலத்தை பொறுத்த வரைக்குமே பல்வேறு இதாக இருந்தாலும் கூட அதிமுக திமுக சார்பாக யார் நிப்பாட்டம் எதிர்பார்ப்பும் கூடியிருக்கிறது. இருந்தாலும் பாமக பொறுத்த வரைக்கும் குறிப்பாக சொல்ல என்றால் இன்னும் கூட்டணி உறுதியாகவில்லை. இருந்த போதிலும் அதிமுகவும் திமுக அதிமுகவும் பாஜகவும் மறைமுகமான பேச்சுவார்த்தையில் ஈடுபட்டுள்ளார்கள். இதிலே பாமக தொகுதி கேட்பார்களா என்ற ஒரு கேள்வியானது எழுந்திருக்கிறது. தீபிகா,
நௌஷாத், தொடர்ந்து பேசலாம். அதே போல அதிமுக பாஜக சார்பில் யார் போட்டியிடுவார்கள் என்ற தகவல் உள்ளதா?
ஆஹ் நீங்க குறிப்பிட்டது போல இதுவரைக்கும் அதிமுக சார்பாக வேட்பாளர் யார் நிறுத்துவா என்ற ஒரு கேள்வியானது இதுவரைக்கும் எழுந்த நிலையில் குறிப்பாக ஓமலூர் சட்டமன்ற உறுப்பினர் உறுப்பினர் குறிப்பாக ஒன்றிய அவைத்தலைவர் பரமேஸ்வரன் மகனும் மாநில அம்மா பேரவை துணை செயலாளரும் விக்னேஷ் என்பவர் எம்பி அவருக்கு இந்த சீட்ல அவர் ரேஸ்ல இவரும் இடம்பெற்றிருப்பதாக தகவலியா இருக்கிறது. மேலும் அதிமுக தரப்பில் விக்னேஷ் பெரிதும் அறிமுகம் இல்லாத நபராக இருந்தாலும் கூட இவர் வன்னிய சமூகத்தை சார்ந்தவர் என்பதாலும் ஏற்கனவே அதிமுக ஆட்சி வன்னியர்களுக்கு ஒதுக்கப்பட்ட பத்து புள்ளி ஐந்து சதவீத வெற்றியை வைத்துவிட்டு இதை கணக்கில் புதிய முகத்தை களமிறக்கி வெற்றி பெற்று விடலாம் என்ற ஒரு எதிர்பார்ப்பும் கூடியிருப்பதாக தகவலியா இருக்கிறது. மற்றொரு புறம் குறிப்பாக பாமக தரப்பில் முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் கார்த்திக் நாடாளுமன்ற தேர்தலில் சீட் கொடுக்க இருப்பதாக தகவலாக பரவியிருக்கிறது. மக்கள் மத்தியில் பரிச்சயமான நபர், வன்னிய சமூகத்தில் சார்ந்தவர் என்பதால் திமுக அதிமுக குறிப்பாக இரண்டுக்குமே டப் கொடுக்கும் வேட்பாளராக இருக்க வாய்ப்பு அதிகம் என்கின்றன. இரண்டு எதிர்க்கட்சி வேட்பாளர்களையும் எதிர்கொள்ள வேண்டும் என்றால் திமுக தரப்பில் களமிறக்கப்படும் வேட்பாளர்கள் மக்கள் மத்தியில் அறிமுகம் கொண்ட நபராக இளைஞராகவும் இருந்தால் மட்டுமே தலைமை அவரது பெயரை டிக்கடிக்க வாய்ப்பு இருப்பதாக தகவலியாக இருக்கிறது. அதே சமயத்தில் மேற்கு மாவட்ட செயலாளர் கூடிய செல்வ கணபதியும் நாடாளுமன்றத்தில் களத்தில் இறங்கப் போவதாக ஒரு பேச்சு இருந்தாலும் கூட, இது இருந்தால் கூட பாமக சார்பாகவும் இங்க டப்பு கொடுக்க வாய்ப்பு தெரிய தெளிவாக இருக்கிறது. இந்த அடிப்படையில் அதிமுகவுடன் பாமக கூட்டணி சேரும் பட்சத்தில் அந்த இடம் கூட்டணி கட்சியாக இருக்கக்கூடிய பாமக ஒதுக்குமா, அல்லது குறிப்பாக அதிமுக தனித்து நிற்கும் போது அதிமுக எந்த வேட்பாளர் நிப்பாட்டப் போகிறார்கள், திமுக யாரை முன்னிறுத்தப் போகிறார்கள், மேலும் பாமக யாரை முன்னிறுத்துவார் எதிர்பார்ப்பும் கூடியிருக்கிறது. இருந்த போதிலும் இளைஞர்களுக்கே முக்கியத்துவம் கொடுக்க வேண்டும் என திமுக சார் முன்னிருப்பதால் அந்த அடிப்படையில் தண்ணீர் தண்ணீரனுக்கு அதாவது தண்ணீரனுக்கு வாய்ப்பு இருப்பதாகவும் தகவல் வெளியாக இருக்கிறது. தண்ணீர் அதாவது தண்ணீர் தரணிதரன் சொல்கிறார்கள். இருந்த போதிலும் கூட செல்வ முன்னாள் மாவட்ட செயலாளர் முன்னாள் உறுப்பினர்களுக்கும் கூட செல்வ கணபதிக்கும் வாய்ப்பு இருப்பதாக தகவல் இருக்கு. இது போன்ற குழப்பம் இருப்பதால் இன்னும் கிட்டத்தட்ட ஒரு ஓரிரு கடந்த ஓரிரு வாரங்களில் அதிகாரப்பூர்வமான வேட்பாளர் பட்டியல் வெளியாகும் எதிர்பார்க்கப்படுகிறது. தீபிகா.
சேலம் தொகுதிக்கு வரும் நாடாளுமன்ற தேர்தலில் திமுக சார்பில் யார் போட்டியிட வாய்ப்புள்ளது என்ற தகவல் கசிந்துள்ளதாகவும் மேலும் அதிமுக பாஜக சார்பில் யார் போட்டியிடுவார்கள் என்ற எதிர்பார்ப்பும் எழுந்துள்ளது. விவரங்களுக்கு நன்றி நௌஷாத்.